எல்லா கோயில் மேலேயும் பார்த்துருப்பீங்க, எல்லா சன்னதி மேலேயும் விமானம் இருக்குது. இந்த சன்னதி மேலே பாருங்க, அந்த விமானமே இல்லை. ஏன்னா இது வந்து கைலாசத்துக்கு சமமான ஒரு சன்னதி. ஸோ அதனால இதில் விமானம் கிடையாது. நேராக கைலாசத்துக்கு போக முடியாது நம்ம. இப்போ பூலோக கைலாசம், இங்கே சிவபெருமான் வீற்றிருக்க கைலாசம் தான் இந்த இடம். கைலாச தியாகர்னு பேர் இவருக்கு. தியாகராஜ சுவாமி சன்னதியில் கோயிலில் உள்ள ஒரு சன்னதி இது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா சன்னதிலையும் மேலே விமானம் இருக்கும். இந்த சன்னதியில் மட்டும் விமானம் இருக்காது. ஏன்னா இதான் கைலாசம். சுவாமி இது உள்ள இருக்காரு. ஸோ சுவாமி அப்படியே பாருங்க, நல்லா கிட்டக்க போய் உள்ள பாருங்க. இவர் தான் கைலாச தியாகர்னு பேரு. அற்புதமான ஒரு தெய்வம். இவரை வழிபட்டா நேராக கைலாசுக்கே போன பலன் பூமியிலே கிடைக்கும். உங்கள் அன்பு திருவடி சரவணனின் வணக்கம். நன்றி.